மற்றொரு அண்மைச் செய்தி. தமிழகத்தில் 6 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் இன்று நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் லாவண்யா, தமிழகத்தில் இன்று 6 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம் சிகாமணி. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று 6 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல 13 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய 6 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சமீப காலமாகவே தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையானது பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கக்கூடிய அளவிற்கு சாலைகளில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிக கனமழையானது பெய்து வரக்கூடிய ஒரு சூழலில் இன்றும் இந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல மற்ற மாவட்டங்களான நீலகிரி, ஈரோடு, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் முதற்கொண்ட 13 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. எப்பொழுதுமே டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகமான ஒரு மழைப்பொழிவு இருக்கும். அந்த மாவட்டங்களை பொறுத்தவரை அதாவது குறிப்பாக திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் முதலான மாவட்டங்களில் தொடர்ந்து மழையானது பெய்து வருகிறது. பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படக்கூடிய வகையிலே தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகிறார்கள். இருப்பினும் நேற்றுதான் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. அது மேலும் மேலும் வரக்கூடிய அந்த காலங்களிலே மிகவும் தீவிரமடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையினுடைய அளவும் தாக்கமும் அதிகமாக இருக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், அதிலும் குறிப்பாக மலை பிரதேசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழையும், கடலோர மாவட்டங்களில் மிக கனமழையும் பெய்து வருவது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.